வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதம்பா. ஸோ வாங்கம்பா, நம்ம கொடுத்த கெஸ்ஸிங் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ பதிமூணாந்தேதி ஒரு கெஸ்ஸிங், பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. ஸோ பதிமூணாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். கேஎல் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ புக்கிங் பண்ணையில் ஸோ நம்ம சேனலில் இருந்து வர்றோம்னு சொல்லி ஜாயின் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கான ஆஃபர் இருக்கும்பா. அதாவது KL King Tamil channel அப்படின்ட்டு டைப் பண்ணி ஸோ புக்கிங் டீட்டெயில் கேட்டிங்கன்னா ஸோ உங்களுக்கு ஆஃபர், அதாவது ஃபுல் ஆஃபர் இருக்குது. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல், அதாவது லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம். ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. ஸோ கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ எவ்வளோ அதிக அமௌண்ட் வெற்றி பணமாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுத்துருப்போம், பார்த்துருப்பிய. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ புக்கிங் பண்ணி புக்கிங் பண்ணையில் ஸோ நம்ம சேனல்லேருந்து ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஸோ ஆஃபர் இருக்கும். ஸோ KL King Tamil சேனல்லேருந்து வரோம் சொன்னால் ஸோ ஆஃபர் இருக்கும்பா. ஸோ நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோம்பா. எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டும்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ஏழு ஒன்று ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். மீண்டும் மூணு வந்துச்சுன்னா மூணு எடுத்துக்கோங்கப்பா. ஸோ பி போர்டில் நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ஜீரோ ஒன்று ஆறு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஏழை வச்சு நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ஏழை வச்சு ட்ரை பண்ணல எழுநூற்றி நாற்பது, எழுநூற்றி நாற்பத்தொன்று, எழுநூற்றி நாற்பத்தி ஆறு அப்படின்ட்டு ஸோ மூணே நம்பரு இது சப்போர்ட் நம்பராக வச்சுருக்கோம். எழுநூற்றி ஒம்பது, எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, எழுநூற்றி முப்பத்தி நாலு அப்படின்ட்டு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு ஏழு நாலு அப்படின்ட்டு எடுத்திருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. ஸோ இது வந்து நம்ம நாலு நம்பர்ஸ் மெத்தேடு. ஸோ இந்த மெத்தேடை பார்த்துருவோம்ப்பா. ஸோ இந்த மெத்தேடில் என்ன கிடைக்குன்னா எழுநூற்றி எண்பத்தி எட்டு, எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று, எழுநூற்றி பத்து அப்படின்ட்டு ஸோ எடுத்திருக்கோம். ஸோ இதில் இதை ஏபி ஏசி அப்படின்னு எடுத்திருப்போம். எப்பயுமே கொடுக்குற மாதிரி ஏபி எழுபத்தெட்டு எண்பத்தெட்டு எழுபத்தி ஒன்று அப்படின்ட்டு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ ஏபியில் ஏசியில் எழுபத்தி எட்டு எண்பத்தெட்டு எண்பத்தி ஒன்று எழுபதுன்பா ஏசி. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா.
ஓகேம்பா. எழுநூற்றி நாற்பது, எழுநூற்றி நாற்பத்தொன்று, எழுநூற்றி நாற்பத்தி ஆறு அப்படின்ட்டு. ஸோ போர்டில் உள்ளது மூணு நம்பரு. இது சப்போர்ட்டில் எழுநூற்றி ஒம்பது, எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, எழுநூற்றி முப்பத்தி நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஸோ ஆல் போர்டு ஏழு நாலு. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see.